Praise Lord, in the name of Jesus Christ. So today's verse is going to be Lamentations three twenty-six. It is good that one should hope and wait quietly. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து காட் கிட்ட வந்து கேட்டோன்னா வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து நான் இதை காட் கிட்ட கேட்டுட்டு அவர் வந்து எனக்கு வந்து கொடுக்கவே இல்லை கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு வந்து அவசரப்படாமல் வந்து நம்ம வந்து பொறுமையாக வந்து இருந்தோன்னா வந்து காட் கண்டிப்பாக நம்ம கேட்டதை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கொடுப்பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே நமக்கு வந்து ஒரு விஷயம் ஒரு ஹோப் வந்து இருக்கும் இல்லையா? அப்படி நம்ம அந்த அந்த ஹோப்பை வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து கேட்கும் போது வந்து சில டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா உடனே வந்து காட் நமக்கு வந்து கொடுத்துருவாரு. அண்ட் சில டைம்ஸ் வந்து ரொம்ப லேட் ஆகும். அண்ட் சில டைம்ஸ் வந்து காட் நமக்கு வந்து கொடுக்கவே மாட்டார். ஸோ இதுக்கான எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரீசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஒன்று கேட்கும் போது கடவுளோட சித்தமாக இல்லாமல் வந்து ஒன்று இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து இப்போதைக்கு வந்து நமக்கு அது தேவைப்படாது. அதனால காட் என்ன பண்ணுவார்னா வந்து அது வந்து டிலேடாக ஆகி வந்து நமக்கு வந்து நம்மளுக்கு எப்போ அது வந்து தேவைப்படுதோ அந்த ரைட் டைமில் வந்து காட் நமக்கு வந்து கொடுத்தா அதில் அது மூலயமா வந்து காட் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து காட் வந்து வச்சுருப்பாரு. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து காட் கிட்ட கேட்குறோமா, நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொறுமையாக வந்து அதுக்காக வெயிட் பண்ணோம்னா வந்து காட் கண்டிப்பாக அது மூலயமா நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய சேஞ்சை வந்து உருவாக்குவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த பர்சன் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா ஏசப்பா நாங்கள் கேட்குறது எல்லாத்தையுமே கொடுத்து ஏசப்பா எங்களை வந்து ஆசீர்வாதமாவோட வச்சுருக்கீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask in my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.